அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் arfan. இன்னைக்கு நம்ம சேனலில் பாத்ரூம்குள்ளே போகும்போது சட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். என்ன சட்டங்கள்னா, பாத்ரூம்குள்ளே போகும்போது இடது காலை எடுத்து வச்சு தான் போகணும். அதுக்கப்புறம் ஒரு Dua ஓதிட்டு தான் போகணும். என்ன துவானா, அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயுசி. இன்னொரு முறை நான் சொல்கிறேன், அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயுசி. இந்த Dua நம்ம எதுக்காக ஓதுறோம்னா, பாத்ரூமில் ஜின்னு ஷைத்தான்லாம் இருப்பாங்க. அதனால தான் அல்லாஹ் கிட்ட நம்ம பாதுகாப்பு கேட்டால் அந்த Dua ஓதுறோம். திரும்பி வெளில வரக்குள்ள வலது காலை எடுத்து வச்சு தான் வரணும். அதுக்கும் இன்னொன்று Dua இருக்குது. என்ன துவானா, குஃப்ரான் நக்கர். நான் இன்னொரு தடவை சொல்கிறேன், குஃப்ரான் நக்கர். நீங்களும் நம்ம சின்ன சின்ன சட்டங்கள்லாம் நிறைவேற்றி அல்லாஹ் கிட்ட நன்மையை சேர்த்துக்கங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் பட்டன் தட்டி விடுங்க. Thank you for watching.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பண்ண தட்டி விடுங்க, ஆல் கொடுத்துருங்க. நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் உங்களுக்கு வரும் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.